ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது meen kulambu. இதுக்கு தேவையான பொருட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா உப்பு, கறிவடகம், வெந்தயம், மல்லித்தூள் அண்ட் then மிளகாத்தூள். கறிவடகங்கிறது உங்களுக்கு அது எப்படி யூஸ் செய்கிறதுங்கிறத இன்னொரு வீடியோவில் நான் அப்லோட் பண்ணுறேன். கருவேப்பிலை, பச்சை மிளகா, சின்ன வெங்காயம் இது எல்லாத்தையும் உரித்து எடுத்து வச்சுக்கோங்க. சின்ன வெங்காயத்தை நல்லா சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணிங்கன்னா meen kulambu ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளி உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. நான் வந்து 3 தக்காளிஸ் ஆர் 2 டொமேட்டோஸ் எடுத்துக்கிறேன். பார்த்தோன்னா தேவையான அளவு உப்பு போட்டு ஃபஸ்ட்டு ஃபிஷ்ஷை வந்து நல்லா வாஷ் பண்ண போகிறோம். நீங்கள் கூட மஞ்சத்தூள் வேணாலும் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் போட்டு உப்பு போட்டு வாஷ் பண்ணிங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் மீன். ஒரு 2 or 3 times நல்லா ஃபிஷ்ஷை வந்து வாஷ் பண்ணிக்கோங்க. வாட்டரில் வாஷ் பண்ணிவிட்டு ஃப்ரெஷ்ஷாக ஃபிஷ்ஷை எடுத்து வச்சுக்குவோம். ஃபிஷ்ஷை எடுத்து வச்சுட்டு நம்ம புளி வந்து ஊற வச்சிடணும். புளி ஊற வச்சு கரைச்சிக்கணும். புளி அண்டு மிளகாத்தூள் கரெக்டாக போட்டால் தான் meen kulambu வந்து டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ புளியை கரைச்சி எடுத்துக்கிறோம். புளியை கரைச்சிட்டு நல்லா வடிகட்டிக்கிறேன். ஏன்னா அதில் நிறைய டஸ்ட்டு மண்ணெல்லாம் இருக்கும். நீங்கள் வடிகட்டும் போது அதெல்லாம் நமக்கு வராமல் நல்லா ப்யூராக கிடைக்கும். ஸோ எடுத்துகிட்டு நான் என்ன பண்ண போகிறேன்னா தக்காளியை அதில் போட்டு கரைச்சிக்க போகிறேன். கட் பண்ண போகிறதில்ல, கரைக்க போகிறேன். ஏன் அப்படி கரைக்கிறேன் அப்படின்னா, நீங்கள் நான் இப்போ செய்கிற மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் உங்களோட meen kulambu. 3 தக்காளியை நல்லா கரைச்சிக்கிறேன். கரைச்சிக்கிட்டு நல்லா உங்கள் கையை வச்சு நல்லா மசிச்சு விடுங்க. நல்லா பழமான தக்காளியாக எடுத்துக்கோங்க. அப்போ குழம்பு இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கரைச்சதுக்கப்புறம் அதில் எவ்வளோ நமக்கு உப்பு தேவையோ அந்த உப்பை அதில் ஆட் பண்ணிக்கிறேன். உப்பை ஆட் பண்ணிவிட்டு ஒவ்வொரு இன்க்ரீடியன்ஸாக போட போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து மிளகாத்தூள் போடுறேன். மிளகாத்தூள் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போட்டிங்கன்னா மல்லித்தூள் 3 டேபிள் ஸ்பூன் போடுங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி போட்டிங்கன்னா கரெக்டாக டேஸ்ட்டாக இருக்கும். கூட போயிடுச்சு அப்படின்னா அதோட டேஸ்ட் வந்து நல்லா இருக்காது. ஸோ 2 டேபிள் ஸ்பூன் அண்டு மல்லித்தூள் 3 டேபிள் ஸ்பூன் போட்டு ஆட் பண்ணிக்கிறேன். இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா எண்ணெய் சட்டியை அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்ற போகிறோம். பற்ற வச்சுட்டு எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் ஊற்றி நல்லா எண்ணெய் வந்து காஞ்சதுக்கப்புறம் உங்களோட வெந்தயத்தை ஆட் பண்ணுங்கள். வெந்தயம் போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கறிவடகம்னு நான் ஒன்று சொன்னேன் இல்லையா, அந்த கறிவடகத்தை போடுறோம். அந்த கறிவடகம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் உங்களோட அந்த கலர் சேஞ்ச் ஆகும். சேஞ்ச் ஆன நேரத்தில் நீங்கள் கருவேப்பிலையை போடுங்க. கருவேப்பிலை போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒவ்வொன்றா நம்ம ஆட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு ஆனியன் போட போகிறேன். ஆனியன் போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் க்ரீன் சில்லி போடுங்க. க்ரீன் சில்லியை meen kulambu போடும்போது புட்டு போட்டிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். ஸோ பிஞ்சு மிளகாவாக போடுங்க, அப்போ அது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். போட்டு நல்லா அது வதங்கினதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம கரைச்சி வச்சோம்ல குழம்புக்கு மல்லித்தூள் மிளகாத்தூள்லாம் போட்டு அதை எடுத்து இதில் ஊற்ற போகிறோம். இதில் ஊற்றிட்டு ஒரு 5 or 6 minutes நல்லா கொதிக்க விடுங்க. அந்த கொதித்து அந்த பச்சை ஸ்மெல் போனதுக்கப்புறம் தான் நமக்கு குழம்பு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் தான் நம்ம மீனை ஆட் பண்ணணும். நல்லா கொதிச்சிருச்சு குழம்பு, இப்போ ரெடி ஆகிடுச்சு. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷாக கழுவி வச்சுருக்கோம்ல ஃபிஷ்ஷு, அதை இதில் ஆட் பண்ண போகிறேன். ஒவ்வொரு ஒன்று ஒன்று டிஸ்டர்ப் இல்லாமல் நம்ம ஆட் பண்ணுறோம். அப்போ ஸ்லோ ஃப்ளேம் வந்து கம்மி பண்ணி வச்சுக்கோங்க. ஆட் பண்ணுறோம். ஒன்று ஒன்றா ஆட் பண்ணதுக்கப்புறம் ஃபைனலாக என்ன பண்ணுறோம் அப்படின்னா மூடி வச்சுருங்க. மூடி போட்டு அதுக்கு முன்னாடி நீங்கள் சில பேர் மாங்காய் போடுவாங்க மீன் குழம்புல, சில பேருக்கு அது பிடிக்காது. நான் வந்து மாங்காய் ஆட் பண்ண போகிறேன். உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. மாங்காய் பீஸ் பீஸாக கட் பண்ணி வச்சுட்டு அது கூடவே நான் மாங்காவையும் ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணிவிட்டு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. இப்போ என்ன ஆகுது, ஒரு 5 மினிட்ஸ் ஆஃப்டர் பார்க்கும் நமக்கு சுவையான மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது கூடவே மாங்காவும் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் போட்டு சாப்பிட்டு பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். நான் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டேன், சூப்பராக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள் இந்த மீன் குழம்பை. நான் வந்து